ஓ தலை சீவுலியா தம்பி? சீவு போ. சஞ்சய் சூப்பராக ரெடி ஆயிருக்கான். கௌதம் சூப்பர். அஜய்மணி தலையை மட்டும் சீவு. இங்கே ஒன்று ரெடி ஆகிட்டு ஒரு மலை சாஞ்சிடுச்சு.
என்னடா நடக்குது இங்க?
ஹலோ வா, வயசானோட இப்படிதான். ஓகேம்மா, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன். ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வெளியில தான் போய்கிட்டு இருக்கோம். எங்கே அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் கட்டி கொடுத்த வீடு வந்து இப்போ பால் காய்க்கிறாங்க, அதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இப்போ பாப்பாவுக்கும் அங்கே பொங்கி போடுறதுக்கு வந்திருக்காங்க. நம்ம வந்து கூப்பிடும்போது கண்டிப்பாக போகணும்ல, அதனால தான் இப்போ போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இந்த கேப்பில் நாங்கள் இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு வந்து பொங்கி போடுற ஃபங்க்ஷன் ஃபுல்லாக வீடியோவில் கண்டினியூவாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் எடுத்திருக்காங்க. கீழே வந்து ஆல்ரெடி வீடு இருந்துச்சு, அதுக்கு மேலே இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுத்திருக்காங்க. இவங்க இருக்கிறது வந்து வெளியூரில், அவங்க வந்தால் போனால் தங்கிக்கிறதுக்காக கட்டியிருக்காங்க.
ஆமா, அடைக்கலம் தெரியுமா உங்களுக்கு?
சார், நான் அங்கே வேலை பார்த்தேன். இங்கே ஸ்கூலில் அந்த அந்த பக்கம் பிஏ நான் காலேஜில் அங்கே படித்தேன். ஆயிரத்தி அப்படியா? சரி சரி. ஆசிரமெல்லாம் உண்டா?
சூப்பராக நல்லா காத்தோட்டமாக இருக்குல்லங்க.
ஆமாம் ஆமாம், முருங்கைக்காய்.
வேண்டாம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அது நல்லா பண்ணிருக்கீங்க. ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
ஆமாம்,
அந்த கிஃப்ட்டு கொடுங்க. அந்த கிஃப்ட்டுங்க
Sir அங்கே அங்கே
நல்லா பண்ணிருக்கீங்க சார். நான் எதிர்பார்க்கல, ஆச்சரியமா இருக்கு.
எடுத்துட்டு வாங்க.
வீடு வந்து கட்டியிருக்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஒரு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. அத்தை வாங்க, மாமா வாங்க.
அத்தை வாங்க, பிரசன்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ ஃப்ரெண்டை கூப்பிட்டு வர போறியா? வெயில் என்ன வெயில் அடிக்கி, எவ்வளோ வேலை இருந்தாலும் எங்கள் டேடி வேலை கரெக்டாக நடக்கும். என்னப்பா? அப்பா அப்பா உங்களை தான் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்படியா?
ஆ
அக்கா வாங்க.
வாங்க வாங்க வாங்க. டெய்லர் அக்காமா மட்டன் அக்கா கொஞ்சம் உள்ள சோறு பொங்கணுங்க, சோறு காணாது.
ம் சரிம்மா. ம்
நடந்து போயிடுவாங்கல்ல, நடந்து போயிடுவாங்கல்ல.
கயஸ்திரியா? ஆமாம் காணாதுங்க. ஆமாம் ஆமாம், அது தெரிலங்க, நான் கேட்குறேன். இல்லை எங்கள் அப்பாவை கொண்டு விடு.
பாப்பாக்கு ஸ்பெஷல்
இது வந்து பாப்பாவோட ஸ்பெஷல், பெரியம்மா கறி பாப்பாக்காக ஸ்பெஷலாக காடை.
ஸ்பெஷல்.
இது பாயாசம். ஓகே சூப்பர்க்கா, சூப்பர் விருந்து. ஓகே பரமாருமா.
அத்தை நீங்கள் ஒரு ஹாய் சொல்லிருங்க. நீங்கள் யாருங்கிறத நான் அடுத்து சொல்லிக்கிறேன். கை மட்டும் காமிச்சிருங்க. ஆ, இது யாருன்னா என்னோட சின்ன மாமியார். இது அவங்க பொண்ணு. Very good.
பாப்பாக்கு அத்தை.
யாரு இது? பா பாப்பாவுக்கு அத்தை, குட்டி அத்தை. நீ ஒரு ஹாய் சொல்லு. இது அவங்க பையன். மாமா ஹாய் சொல்லுங்க மாமா. ஆ,
ஆ சூப்பர். தண்ணி ஊற்றுங்க.
அக்கா வந்து எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. எனக்கா நம்ம ஒரு பதினாலு வருஷம் இருக்குமா நம்ம பழக்கம். ஆ, இதான் உங்க பொண்ணு. இல்லை பதினாலு வருஷம் கரெக்டாக. உங்களை தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கு துணி தைக்கிறது யாரு, ப்ளவுஸ் தைக்கிறது யாருன்னு. அது இந்த அக்கா தான். அக்காவோட ஸ்பெஷல் விருந்து வை பாப்பாக்கு
பாப்பாக்கு சாப்பாடு எடுத்துட்டு
சாப்பாடு வை, நான் எடுக்கிறேன். அனு என்ன வேணும்? ஆ, கூட்டா? Okay okay.
பாப்பா என்னன்னா
அத்தை நல்லா இருக்கா குழம்பு டேஸ்ட்டு?
கடையில் உள்ள முட்டையை தான் சாப்பிடும்.
அக்கா
போதுமா பாப்பா? பார்,
போதும் போதும்.
போதும் போதும். நான் வெளியில் வச்சுட்டு வரேன்னா நான்
ஆ
போடுது அங்கே படிக்கிற பிள்ளைகளே அப்படிதான்.
நான் போடு எல்லாம் சாப்பிடுவோம்.
கொஞ்சம்
போதும் போதும்
ஏம்மா, இது பாப்பா கூட கொஞ்சம்
போதும்.
வேற எதுவும் எடுத்துட்டு வரமான்னு கேட்டு, என்ன வெறும் ரசம் சாப்பிட்றா?
இங்கே பாருங்க.
அதான் பிரியாணி அப்படியா? நான்
ஓகே. ஹாய் ஹாய் ஹாய். அழகா செம செம. எல்லா ஹாயும் சொல்கிறாளா. ஷேக்கன் கொடுக்குறா, ஹாய் சொல்கிறா. இந்த குட்டி எங்க? ஓய் ஹாய் சொல்லு. இது வெக்கம். நீ அன்னைக்கு சுத்துனல்ல, அத்தை காமிச்சல்ல. ஆ முழிக்கிற வாமா. அத்தையும் மருமகளும் செமையா விளையாண்டுட்டு இருக்காங்க. ம், விளையாட ஆள் இல்லைன்னு தேடிட்டு இருந்தல்ல பாப்பா. இந்த அத்தை எங்கேயே வச்சுப்போமா? ஆ ம்.
அன்னைக்கு
அக்கா நான் சொன்னேன் அன்னைக்கு, கவனிச்சிங்களா வீடியோல?
ஆமா ஆமா.
யாரும் கண்ணு வச்சிடாதீங்க அக்காவையும் நீயும் அப்படின்னு.
நீங்க நல்லா இருக்கணும் தான் நாங்க.
என்ன நடக்குதுங்க? ஆ
பிள்ளைங்களுக்கு
இவங்களுக்கு மட்டும் தனி சாப்பாடு.
அது சஞ்சய்க்கு வேணுமா?
சரிதான், நைட்டா அப்படியே லவுட்டிட்டு வந்துட்டீங்க. என்னடா
குழம்பு தட்டுமா?
உங்கள் பாசத்துக்கு அளவே இல்லையாடா.
அப்புறம்
ஊத்துக்கா குழம்பு ஊத்திரு, அப்படி சாப்பிடு. ஒரு இலையில மூணு பேர்.
மூணு பேர்.
எனக்கு வெறும் குழம்பு மட்டும்.
எனக்கு கறி வேணாம்.
நீ என்னம்மா உனக்கு மட்டும் தனியாக போட்டாங்க?
பாப்பாக்கு ஸ்பெஷல், அதனால தனியா.
ஆ, அதனால தனி. ஆ, எப்படி சமாளிக்கா பாரு பாப்பா.
உலகத்தை எப்படி ஏமாத்துறாங்க பாத்தியா? இது பக்கத்துல வச்சு நம்ம சாப்பிடுற மாதிரி. இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு.
பிரகாசம் சேர்த்து காட்டு.
பிரகாஷ் சார், நான் குழப்பி தருவேன், நீ சேர்க்கணும் கொண்டா.
உழைப்பிட்டே இருக்கு.
ஆல்ரெடி நான் குழப்பி தான் வச்சுருக்கேன்.
அப்படியா?
அது கஷ்டமாக தான் இருக்கும்.
அது எப்படி இப்ப சேர்க்காம இருக்கு? இப்ப சேரு. சாப்பாடு கொஞ்சமாவே வைக்கணுமா? ஏன்னா நான் டயட்ல இருக்கேன். ஆ போதும்டா போதும்டா போதும்டா.
ரூபி, நம்மளும் கவனிச்ச மாதிரி கவனி.
ஏய், இது பழி வாங்குற மாதிரி இருக்கு.
ரேட்டு கூடயா? அதனாலதான் சேர்க்க முடியலையோ?
ஏய், இதெல்லாம் என்னது?
என்ன ரூபி, எல்லாமே ஒன்று ஒன்று வச்சுட்டு அதிகமாகி.
ஏய், இதெல்லாம் எனக்கு ஓவரா இருக்குடா. போதும். ஆ.
பொங்கி போடுற ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பராக போச்சு. நல்லா ஜாலியாக எல்லாருமே ஃபேமிலியாக இருந்தோம். அதுக்கப்புறம் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் என்னோடய அக்கா அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து நாங்கள் பதினாலு வருஷம், நான் வந்து மேரேஜ் ஆகி இந்த ஊருக்கு எப்போ வந்தனோ அப்போத்துலேருந்து அந்த அக்காட்ட தான் நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு அக்கா. நானும் அவங்களும் அவ்வளோ ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. அந்த அக்கா வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த தாவாணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அக்கா சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப thanks. அவங்க வந்து ஸ்டிச் பண்ணியுமே கொண்டு வந்துட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு நாள் கண்டிப்பாக இதை போட்டு வீடியோ நான் எடுத்து காமிப்பேன் அக்கா. நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதாவது தாவாணி இந்த கலர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க பையனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே விஷ் பண்ண சொல்லி சொன்னாங்க. ஹாப்பி பர்த்டே தம்பி. தம்பி பேர் வந்து சூரியபிரகாஷ். நீ வந்து பல்லாண்டு வாழணும் தம்பி. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.